7.5% இடஒதுக்கீடு மூலம் அரசு பள்ளி மாணவர்களுக்கு சவாலான வாய்ப்பு. தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தில் 2025-26 கல்வியாண்டிற்கான கால்நடை மருத்துவம் மற்றும் பி.டெக் பட்டப்படிப்புகளுக்கான கலந்தாய்வு இன்று சென்னை மாதவரத்தில் தொடங்கியது. இதில் 7.5% இடஒதுக்கீட்டின் கீழ் அரசு பள்ளி மாணவர்களுக்கு இடமளிக்கப்படுகிறது. இத்தொகுப்பில் 255 கல்வியியல் மற்றும் 8 தொழிற்கல்வி மாணவர்கள் கால்நடை மருத்துவத்தில், மேலும் 93 பேர் பி.டெக் படிப்பில் சேர்த்துக் கொள்ளப்படுகிறார்கள். முதல் 10 இடங்களை பெற்ற மாணவர்களுக்கான சேர்க்கை ஆணைகளை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் வழங்கினார். அமைச்சர் பேசும்போதே, மாணவர்களின் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை அரசு செயல்படுத்தி வருகிறது. கட்டண செலவுகளை முழுமையாக அரசு ஏற்கிறது. புதுமை பெண் மற்றும் தமிழ் புதல்வன் திட்டம் மாணவர்களுக்கு மாதம் ரூபாய் 1000 வழங்குகின்றன என்று தெரிவித்தார். மேலும் மொத்தம் 7 கால்நடை கல்லூரிகளில் 660 இடங்கள் உள்ளன. இந்த மாணவர்கள் எதிர்காலத்தில் கிராமப்புற மக்களுக்கு சேவை செய்யும் மருத்துவர்களாக மாற வேண்டும் எனவும் அவர் கூறினார். சமீபத்தில் கோமாரி தடுப்பூசி வேலைகள் விரைவில் முடிவடையப் போகின்றன என்றும், இந்த ஆண்டில் மட்டும் 20,515 மாணவர்கள் கால்நடை மருத்துவ படிப்பிற்கு விண்ணப்பித்துள்ளனர் எனவும் அவர் குறிப்பிட்டார். அதிமுகவின் குற்றச்சாட்டுக்கு பதிலளித்த அமைச்சர், அது அரசியல், மக்கள் யாரின் வேலை எதுவென தெளிவாக அறிவார்கள் என தந்தார் பதிலடி. SAANDROR KURAL செய்திகளுக்காக செய்தியாளர் லிங்கேஸ்வரனுடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள SAANDROR KURAL பக்கத்தை ஃபாலோ.